இப்போ போகலாம், பேசாம போகலாம். வெங்காய வடைக்கு வறுத்து எடுத்துக்கலாம். சரியா?
ஐயா.
அந்த கடலக்கழுவு சாமி.
ஆ.
வரமிளகாய் எட்டு, பட்டை ரெண்டு துண்டு, லவங்கம் நாலு, வறுத்து எடுத்துக்கலாம். இடிச்சு பொடி பண்ணிக்கலாம். நல்லா மஞ்சள் போச்சு வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி, முப்பது பல்லு பூண்டு நல்லா இடித்து எடுத்துக்கலாம். முப்பது பல்லு பூண்டு கொட்டிக்கலாம். நல்லா இந்த மாதிரி நல்லா இடித்து எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு மஞ்சள் போது வறுத்து எடுத்துக்கலாம்.
எல்லாம் அடிச்சிட்டு வந்தாச்சு, பிணைஞ்சு எடுத்துக்கலாம். அரிஞ்சு வச்சு பெரிய வெங்காயம் காக்கலாம், கொட்டிக்கலாம். வெங்காயத்தை நல்லா இப்படி உடச்சி விட்டுக்கலாம். ஆ, இதுக்கு போதுமான உப்பு. மூணு கப்பு கோதுமை மாவு போட்டுக்கலாம். அரிசி மாவு அரை கப்பு. இடித்து வச்ச பொடியை கொட்டிக்கலாம். இடித்து வச்ச இஞ்சி பூண்டு கொட்டிக்கலாம். அரிஞ்சு வச்ச கருப்புலாம் இருந்தாலும் ஒரு அரை கப்பு. அரிஞ்சு வச்ச கொத்தமல்லி தழை நல்லா ஒரு பிடிச்சி பிடி இதா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பேஞ்சிக்கணும்.
தண்ணி ஊற்றியா? தண்ணி போமா? இங்க தண்ணி குடிச்சியா? அப்பா அப்பா தாத்தா எங்க போயிட்டாங்க? தாத்தா
சரியா? வடை சட்டி அடுப்பு மேலே வச்சு எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா வடை போடுற பக்கமாக பேஞ்சிக்கணும்.
வயசுலமா? அப்பா வயசுலமா? எட்டு ஆ
ஏன் வடை சுடலாம், வடை சுடலாம். அடி நீ சொல்லாதா, நல்லா கைக்கு எண்ணெய் தடவிக்கணும், வாழலைக்கும் தடவிக்கணும். நல்லா சிறுசாக இப்படி பிடிச்சி வச்சுக்கணும்.
ஐயா
இப்படி நல்லா எண்ணெய் தடவி இப்படி உருண்டை பிடிச்சி வச்சுக்கணும். பெருசாக பிடி குட்டி பாப்பா, இப்படி பெருசாக பிடி.
தூங்குனா வெய்ய அப்பா வெய்ய யார் தூங்குனா?
நீ அன்றைக்கி வர அங்கே போய் எடுத்து போடுற கத்தி எடுத்து போடுறான்.
ம் ஆயா போடலாம். நல்லா உக்காந்துக்கிச்சு.
கஞ்சிடுச்சா?
ஆ. ம் நாடு கத்துதா?
வாழை அலைக்கி எண்ணெய் இப்படி எண்ணெய் தடவிக்கணும்.
இப்பயா
ம் அப்படிதான் அப்படிதான்.
இப்பயா இந்த நேத்து இப்படிதான் பண்றேன். அப்போ போயா இங்கே
முதல் பாடு தருப்பிட கறி பையன்
ஆ சரியாயா. இதுக்கு எப்படி செஞ்சிருக்குது?
சூப்பரா இருக்குது.
சூப்பராக இருக்குதா?
ம்.
சரி.
நல்லா செவ குட்டு எடுக்க வேணாம். நல்லா வெங்காயம் நல்லா வேகணுமில்ல.
எடுத்து ஆயா வெந்தது எடுத்துட்டா?
ஆ, அந்த வெந்தத்தை மட்டும் எடு. திருப்பி திருப்பிடு. அது உள்ள ஆ அப்படி அப்படி திருப்பி திருப்பி விடு. அப்போ தான் நல்லா வேகும். இந்த இந்த வெந்தத்தை பார்த்து எடுத்துப்பிடு, அந்த வெந்தத்தை பார்த்து எடுத்துப்பிடு. எல்லாம் ஒரே மட்டும் வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா ம் அப்படி எடு. வெங்காய வடை ரெடி, வாங்க சாப்பிட்லாம். தம்பியே தட்டு தடுத்துட்டாங்கடா.
தட்டை கொடுக்கணும் கண்ணு.
கஞ்சிக்கு பத்து.
ஐயோ அப்பா, என்ன சாமி? ஆ வா.
புதா ரொம்ப பிடிச்சிக்கோ,
ஆ
உட்காந்து
உட்காந்து சாப்பிடு.
இங்க வந்து உட்காரு.
உட்காந்து எடுத்துன்னு சாமி. பாப்பா நீ வா பாப்பா,
ஆ எடுத்துக்கோ, நீங்க எடுத்துக்கிட்டு சாப்பிட்றேன்.
எடுத்துக்கிட்டே சாப்பிட்றியா?
ஆ எடுத்துட்டு
இந்த சாப்பிடு. எப்படி இருக்குது?
சூப்பர்.
சூப்பராக. உனக்கு எப்படி சாமி இருக்குது?
ஐயா சூப்பராக இருக்குதையா.
சூப்பராக இருக்குதா? ஏ பாப்பா உனக்கு?
ஏ வடை நல்லா இருக்குதாயா?
நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். என்னால் கொஞ்சம் வெங்காயம் மெல்ல முடியல, சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குது, சூப்பராக இருக்குது, நல்லா மணக்குது. வெ வடை அவ்வளோ அருமையாக இருக்குது. இப்படி சுட்டு கொடுத்தா பெரியவங்க சின்னவங்க எல்லாம் விரும்பி சாப்பிட்லாம். நம்ம நம்ம அருமையாக இருக்குது. சுட்டு சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. இந்த மாதிரி சுட்டு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.